வணக்கம் வீரரே. யாருடைய ஆவி என்றும் அழியாது. எப்பொழுதும் உங்களுக்குள் எரியும் சுடரை பற்றவையுங்கள், ஏனென்றால் அது உங்கள் உள்ளத்தில் பதிந்துள்ளது. ஏனென்றால் அது உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. நீங்கள் உலகை மாற்றும் ஆளாக இருக்க வேண்டும். உனக்குள் கோடி திறன்கள், சேற்றில் ஜொலிக்கும் வைரம் போல. உன்னைச் சுற்றி ஒளிரும் உயிர். எழுக. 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 உங்களுக்குள் இருக்கும் அனைத்து திறன்களையும் வெளிக்கொணருங்கள். உங்களால் முடிந்ததை உலகுக்கு காட்டுங்கள். உங்கள் இருப்பு உங்களுக்கும், மற்றவர்களுக்கும், உங்கள் சூழலுக்கும் நிறைய அர்த்தம். வாழ்க்கையை வீணாக்காதே, விரக்தியில் வாழ்வது வீண். கடந்து போனதை புலம்புவதில் அர்த்தமில்லை. வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்தது. உன் கன்னத்தை வானளவு உயர்த்தி. உன்னை மூடிக்கொண்டிருக்கும் கருமேகங்களை உடைத்துவிடு. வாழ்வின் ஒளியை உங்களுக்குள் இருந்து கொண்டு வாருங்கள். ஏமாற்றத்தின் வடிகாலாக உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்வதில் பயனில்லை. உங்கள் தவறை மறைக்க பிறர் குறைகளை கண்டு பயன் இல்லை, அதெல்லாம் போகட்டும். உங்களுக்குள் இருக்கும் கவலையின் சங்கிலிகள் அனைத்தையும் விடுவிக்கவும். உங்களுக்கு முன்னால் உள்ள அனைத்து தடைகளையும் எதிர்கொள்ளத் தயாராக உள்ள ஒரு போராளியாக உறுதியுடன் முன்னேறுங்கள், பெருமையுடன் புன்னகை செய்யுங்கள், ஏனென்றால் நீங்கள் எஃகு மனப்பான்மை கொண்ட ஒரு போர்வீரன். நிச்சயமற்ற தன்மைக்கு எதிராக போராட நீங்கள் தயாராக உள்ளதால் பெருமையுடன் சிரிக்கவும். உடல் வரம்புகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உங்கள் அழியாத ஆவியை நிறுத்த ஒரு தடையல்ல. உலகிலேயே மிக உயரமான மலை போல. உலகின் மிக அகலமான கடல் போல, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்ததைச் செய்யுங்கள். இந்த உலகத்தை சிறந்த இடமாக மாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். இந்த உலகில் முட்டாள் என்று யாரும் இல்லை.
ஆனால் அவர்கள் தங்களுக்குள் இருக்கும் திறனைக் காணவில்லை என்பதற்காக, யாராவது அதைச் செய்ய முடிந்தால், உங்களாலும் முடியும்.
ம். ம்.
அறிவை எளிதாகக் காணலாம். நூலகங்களில் அல்லது ஆன்லைனில், நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? ஓ வீரனே! உங்களுக்குள் எரியும் சுடரை வையுங்கள், அதை இறக்க விடாதீர்கள், உங்கள் வாழ்க்கையில் தோல்வியை ஒப்புக்கொள்ளாதீர்கள். ஒருமுறை விழுந்தால் ஆயிரம் முறை எழு. உதவிக்காகவும், இரக்கத்திற்காகவும் காத்திருக்கும் நேரம் இனி இல்லை, நகர்த்துங்கள். நகர்வு. எல்லோருக்கும் திறமையும் திறமையும் உண்டு. நீங்கள் நம்ப வேண்டும், உங்களுக்கு முன்னால் உள்ள அனைத்து தடைகளையும் கடந்து செல்லுங்கள். கடந்து வா. கடந்து வா. எல்லா சோதனைகளையும் தடைகளையும் தைரியமாக எதிர்கொள், புயலுக்கு அஞ்சாத பாலைவன சிங்கம் போல. அது நீ, எப்போதும் சோர்வடையாத போர்வீரன். கோடி கனவுகளுடன் வீரன். புதைந்து போன கனவுகளை நனவாக்கும் வீரன். வாழ்க்கை ஒருமுறைதான். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கும், மற்றவர்களுக்கும், உங்கள் சுற்றுச்சூழலுக்கும் பயனுள்ளதாக ஆக்குங்கள். இவ்வாறே உலகை வென்றாய். நித்திய வெற்றி கிடைத்துவிட்டது, அதை நினைவில் கொள். ஹாஹாஹாஹா. வணக்கம் வீரரே. யாருடைய.